வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களா நீங்கள், அல்லது நிலத்தில் முதலீடு செய்ய விரும்புபவர்களா நீங்கள்? இதோ உங்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு நம்ம OPV ப்ராப்பர்ட்டிஸின் குமரன் நகரின் ஒரு அதிரடி ஆஃபர். ஒரு வீட்டு மனையின் விலை ரூபாய் 5 லட்சம் முதல் நமக்கு தந்துட்டு இருக்கிறாங்க நம்ம OPV ப்ராப்பர்ட்டிஸின் குமரன் நகர். நம்ம குமரன் நகரோட மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு தெரியுமா? மிக மிக சுத்தமான தூய்மையான நிலத்தடி நீர் குடிநீர் வசதி. நம்ம குமரன் நகர்ல 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. நம்ம குமரன் நகரோட அடுத்த சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிசி ரேரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டுமனைகள், வாஸ்து முறைப்படி பிரிக்கப்பட்ட வீட்டுமனைகள், 30 அடி தார் சாலை வசதி, பாதுகாப்பான சுற்றுச்சுவர் வசதி, சுத்தமான காற்றோட்ட வசதி, 24 மணி நேரம் சுத்தமான குடிநீர் வசதி, பள்ளி, கல்லூரி, கோயில்னு எல்லாமே எல்லா அம்சங்களும் அருகில் நிறைந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அது நம்ம குமரன் நகர். நம்ம குமரன் நகரோட மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு தெரியுமா? வெறும் 100 மீட்டர் தொலைவில் மிக மிக விரைவில் வரப்போகுது மிகப்பெரிய ஜவுளி பூங்கா. வெறும் 1 லட்சம் முன்பணத்தில் 100 நாட்களில் உங்கள் பட்ஜெட்டிற்கு ஏற்றவாறு 1 BHK அல்லது 2 BHK வீட்டு மனைகளை நம்ம குமரன் நகரில் கட்டி கொடுத்துட்டு இருக்கிறார்கள். இவங்க மாதிரியே நீங்களும் வீட்டு மனைகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப உடனே விசிட் பண்ணுங்க நம்ம குமரன் நகருக்கு. மேலும் டயல் செய்யவும் 9865904777.